வணக்கம், இது ஆதி தமிழச்சி யூடியூப் சேனல். நான் உங்கள் ஆதி தமிழச்சி. 26/1/2024 தை மாதத்தின் 12ஆம் நாள் தை வெள்ளிக்கிழமை. இந்த நாள்ல எந்த நேரத்துல வழிபாடு செய்யணும், எப்படி செய்யணுங்கிறத பார்க்கலாம். உங்களை ஏளனம் செய்தவர்கள் முன் வாழ்ந்து காட்ட, திரும்ப திரும்ப கடன் வாங்கும் சூழ்நிலை மாற இந்த வழிபாடு நிச்சயமா உங்களுக்கு பேருதவியாக இருக்கும். வழிபாடுகள், தாந்திரிக முறைகள், பூஜை முறைகள், விரத முறைகள் இதெல்லாம் நீங்க செய்யும் போது உங்களுக்கு முழு நம்பிக்கையும் முழு முயற்சியும் அவசியம் அப்படிங்கிறத புரிஞ்சுட்டு செய்யணும். தை வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மிகவும் மங்களகரமான நாளாக கருதப்படுது. வெள்ளிக்கிழமை குலதெய்வ வழிபாட்டுக்கு, இஷ்டதெய்வ வழிபாட்டுக்கு, அதை மாதிரி பார்த்தீங்கன்னா கண் திருஷ்டி, தீய சக்திகளை விரட்டுறதுக்கு, இது மாதிரி ஆன்மீகம் சார்ந்த எல்லா விஷயத்துக்குமே ஏற்ற ஒரு நாளாக வெள்ளிக்கிழமை கருதப்படுது. அதுவும் தையில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை மிகவும் சக்தி வாய்ந்த நாள். இந்த நாள்ல வாராகி தேவி வழிபாடு செய்யறவங்க வழிபட வேண்டிய நேரம் என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா காலையில பிரம்மமுகூர்த்த நேரம், அதன் பின் 7:15 8:15, மாலை 6:30 7:30. இது கூடையில பாத்தீங்கன்னா ராகு கால நேர பூஜை 10:30 12, காலையில 10:30 12. அது மாதிரி சுக்கிரஹோரை நேரம் காலையில 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9. இவ்வளோ நேரங்கள் இருக்கு. இதுல எந்த நேரம் சாத்தியமோ அந்த நேரத்துல உங்க வீட்டு பூஜை அறையில நல்லெண்ணெய் ஊத்தி ஒரே ஒரு தீபம் தாங்க, ஒரு அகல் விளக்கு, நல்லெண்ணெய், பஞ்சு திரி போட்டு தீபம் ஏத்த போறீங்க. ஒரு தட்டுல அரிசி பரப்பி ஒரு அகல் விளக்கு வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி வடக்கு அல்லது கிழக்கு நோக்கி நீங்க தீபத்தை வச்சுக்கோங்க. வாராகி தேவிக்கு கண்டிப்பா செவ்வரளி மலர் சாற்றணும். செவ்வரளி மலர் சாற்றி பானகத்தை பிரசாதமா வைக்கணும். மாதுளம்பழம், வேர்க்கடலை, இயற்கையாக கிடைக்கக்கூடிய எல்லா பொருளும், அதாவது அடுப்பில் வைத்து வேக வைக்காமல் இயற்கையாக கிடைக்கக்கூடிய பொருட்கள் எல்லாத்தையுமே, அதுல உங்களுக்கு எது சாத்தியமோ இயற்கையா கிடைக்கக்கூடிய தானியங்கள், இயற்கையா கிடைக்கக்கூடிய கிழங்கு வகைகள் இதெல்லாம் கொண்டுட்டு போய் நீங்க வாராகி தேவிக்கு பிரசாதமா வைக்கலாம். வாராகி தேவிக்கு சொல்ல வேண்டிய மந்திரம் பாத்தீங்க அப்படின்னா வஜ்ரகோஷம் தாங்க நாளைக்கு சொல்லணும். தை வெள்ளிக்கிழமையில எத்தனை முறை நம்ம வஜ்ரகோஷம் சொல்றோமோ அவ்வளோ தூரம் நமக்கான ஆற்றல் பெருகும். உங்களை ஏளனம் செய்தவர்கள் முன் வாழ்ந்து காட்ட அப்படின்னு நான் ஒரு வரியை முன்னாடி மென்ஷன் பண்ணிருக்கேன் இல்லையா? அத மாதிரி திரும்ப திரும்ப கடன் வாங்குற சூழ்நிலை மாறணும் அப்படின்னா இந்த பொருளை கையில வச்சுட்டு வழிபாடு செய்யுங்க. இப்ப எல்லாம் ரெடி பண்ணிட்டீங்க, பிரசாதம் வச்சுட்டீங்க, விளக்கு பொருத்திட்டீங்க, சாமிக்கு மாலை போட்டீங்க, மந்திரம் வந்து வஜ்ரகோஷம் தான் சொல்ல போறீங்க. பூஜை அறையில நீங்க எந்த திசையில வடக்கு பார்க்க பொருத்திருக்கீங்கன்னா நீங்கள் வடக்கு பார்க்க உட்காந்துக்கோங்க. கிழக்கு பார்க்க பொருத்திருக்கீங்கன்னா கிழக்கு பார்க்க உட்காந்துக்கோங்க. தீபத்தை பார்க்கணும்னு இல்லை, தீபம் எந்த பக்கம் எரியுதோ அந்த திசையை நோக்கி நீங்களும் அமர்ந்துக்கணும். வெறுந்தரையில உட்கார வேண்டாம், கீழே வந்து ஒரு துணி விரிச்சுக்கோங்க. இப்ப நீங்க கையில என்ன வச்சுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு சிறிய கிண்ணத்துல, எச்சில் படாத கிண்ணத்துல அல்லது பழைய அகல் விளக்கு, சுத்தமான அகல் விளக்கு இருந்துச்சுன்னா அந்த அகல் விளக்கு எடுத்து அந்த விளக்குக்குள்ள நல்லெண்ணெய் ஊற்றி அந்த நல்லெண்ணெயை உங்க கையில வச்சுக்கணும். இந்த நல்லெண்ணெய் வைத்துட்டு உங்க வழிபாடை நீங்க வைக்கும்போது பாத்தீங்கன்னா முன்னோர்களின் அருளும் ஆசையும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா நல்லெண்ணெய் வந்து எள்ளுல இருந்து எடுக்கப்படுது. எள்ளு நம்ம கையில வச்சுக்கிட்டு பிரார்த்தனை பண்ணா எப்படி நம்ம கிட்ட இருந்து பேட் வைப்ரேஷன்லாம் வெளியில போகுமோ அதை போலவே நல்லெண்ணெய் வைத்து நம்ம செய்யும் போதும் நம்ம கிட்ட இருக்கிற கெட்ட சக்திகள், தீய சக்திகள், அதாவது பேட் வைப்ரேஷன்ஸ் எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா வெளியில போகும். நம்ம எதற்காக வழிபாடு செய்யறதுக்கு பூஜைகள் எல்லாம் செஞ்சு வச்சிருக்கோமோ அதற்கான பலன் நமக்கு நிச்சயமாக முன்னோர்களின் அருளாலும் வாராகி தேவியின் அருளாலும் நிச்சயமா கிடைக்கும். இந்த இடத்துல ஒரு சிலர் கண்டிப்பா வாட்ஸ்அப்ல கேட்பீங்க, எண்ணெய்க்கு பதிலா எள்ளே கையில வச்சுக்கலாமா அப்படின்னு. எள்ளு நம்ம கையில வச்சு செஞ்சோம் அப்படின்னா அது பித்ரு பரிகாரத்தோட சேர்ந்ததாயிடும். இது தை வெள்ளிக்கிழமை இந்த மங்களகரமான நாள்ல நீங்க நல்லெண்ணெயை வைத்து செஞ்சுட்டு அந்த எண்ணெய அதே விளக்குல அங்க எரிஞ்சிட்டு இருக்கு இல்லைங்களா, அதே விளக்குல கொஞ்சம் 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 கொஞ்சமா ஊத்தி அந்த தீபம் வந்து எரியிற மாதிரி பாத்துக்கோங்க. வஜ்ரகோஷத்தை 111 முறை கையில நல்லெண்ணெயை வச்சுட்டு சொல்லிட்டு அந்த நல்லெண்ணெயில ஏற்கனவே எரியிற தீபத்துல நீங்க சேர்த்துட்டீங்க அப்படின்னா வாராகி தேவியின் பரிபூர்ணமான அருளால யாரெல்லாம் இவன் வாழவே மாட்டான், இவன் உருப்படியாக மாட்டான்னு நினைச்சாங்களோ அவங்க முன்னாடி நல்லபடியா வாழ்றதுக்கான ஒரு நல்ல சூழ்நிலை உங்களுக்கு உருவாகும். கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை, அதாவது விரைய செலவுகளால மட்டும்தான் கடன் வாங்குறோம், அந்த கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகளும் கண்டிப்பா நீங்கும். இப்ப நான் சொன்ன பதிவுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக ஆலோசனைகள் அல்லது பரிகாரங்கள் தேவைப்பட்டாலும், பஞ்சமி யாக வேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயரில் குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. வாராகி தேவி அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் கிடைக்கட்டும். நல்லதே நடக்கட்டும்.